அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ஏமன் நாட்டில் Kerala Nurse Nimisha Priyaவுக்கு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. இருந்தாலும் கடைசி கட்ட முயற்சியின் பலனால அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நிமிஷாவை காப்பாற்றுவதற்கு நம்ம இந்திய அரசு பல முயற்சிகளையும் மேற்கொண்டாங்க. இருந்தாலும் ஏமன் நாடு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. இந்த நிலையில தான் இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய காந்தபுரம் ஏபி Aboobacker Musliyar முயற்சியால மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. யார் இந்த Aboobacker Musliyar? அவருடைய பின்னணி என்ன? அவர் சொல்லியதுனால மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா? இப்போது நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ விரிவா பார்க்கலாம். இந்த nimisha priya வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியா எடுக்கப்பட்ட எல்லா முயற்சிகளுமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சது. மத்திய அரசும் கூட இந்த விவகாரத்துல தன்னால் முடிந்த வரைக்கும் முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனா அதனால எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட்ல இது தொடர்பா தொடரப்பட்ட வழக்குல மத்திய அரசு தன்னால் முடிந்த அனைத்தையுமே செய்ததாகவும், இருந்தாலும் ஏமன் நாட்டில இருந்து எந்த ஒரு பதிலுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல சில மத தலைவர்களை நாங்க வந்து தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பதிலா இருந்தது. ஆனா திடீர்னு நாளைக்கு நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில கடைசி நேரத்துல வந்து அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் மட்டும் வெளியாச்சு. மத்திய அரசு சட்ட ரீதியா எங்களால முடிஞ்சதை எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கடைசி நேரத்துல இந்த விவகாரத்துல தலையிட்டு நிமிஷா பிரியாவை காப்பாற்றி இருக்கிறது யார் அப்படின்னா காந்தபுரம் ஏபி Aboobacker Musliyar. யார் அவர், அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தியும் பார்க்கலாம். இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய முக்கியமான சன்னி முஸ்லிம் தலைவரான காந்தபுரம் ஏபி Aboobacker Musliyar ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி Kerala மாநிலம் கோழிக்கோட்டில் பிறந்தார். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகவே இருந்திருக்கு. இவர் மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்துல இருந்த அனைவருமே ஆன்மீகத்துல ரொம்பவே நாட்டம் உடையவங்களா இருந்திருக்காங்க. இதன் காரணமா தான் தொடக்கத்திலிருந்தே இவருக்கும் அந்த ஆன்மீக பாதை அப்படிங்கிறது ரொம்ப பிடித்த ஒன்றா இருந்திருக்கு. கல்வி மேம்பாடு மூலமா சமூகத்தை உயர்த்த முடியும்னு நம்பின அவரு பல ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாம் கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல நிறுவப்பட்ட புகழ்பெற்ற ஜாமியா மார்க்கஸ் உட்பட பல நிறுவனங்களை இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். அவருடைய இந்த முயற்சி மூலமா பல லட்சம் பேருக்கு வந்து இலவச கல்வி கிடைக்கிறதா அவங்களோட வெப்சைட் வந்து சொல்லுது. அது போக அவரோட முயற்சியால இப்போது பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு ஆரம்ப பள்ளிகள், பதினோராயிரத்துக்கும் அதிகமான மேல்நிலை பள்ளிகள், அறுநூறுக்கும் அதிகமான காலேஜஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட அந்த வெப்சைட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்ப ஆதரவு இல்லாம கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கு ஆதரவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளுடைய தொடக்கத்திலிருந்தே Kerala வில் இருபத்தி ஐந்து பேரை தத்தெடுத்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு கைவிடப்பட்டோர் பலருக்கும் கூட இந்த Aboobacker Musliyar வந்து ஆதரவு அளிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த அபுபக்கர் முஸ்லியார் எடுத்த முயற்சி காரணமாக தான் இப்போது ஏமன்ல நிமிஷா பிரியாவோட அந்த மரண தண்டனைங்கிறது போஸ்ட்போன் பண்ணப்பட்டிருக்கு. தொண்ணூற்றி நான்கு வயதான ஷேக் அபுபக்கர் இது தொடர்பாக முதல்ல ஏமன்ல இருக்கிற மத அதிகாரிகளை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காரு. பிளட் மணியை ஏற்றுக்கிட்டு மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்தி குடும்பத்தினரை வந்து சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியிலும் வந்து அவர் தான் இறங்கினார். அபுபக்கர் அவர்கள் தலையிட்டதுக்கு அப்புறமா தான் மஹ்தி குடும்பத்தினரே வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் மஹ்தி குடும்பத்தினரோடு யாருமே நேரடியாக பேச்சுவார்த்தையை நடத்தவே இல்லை, அவங்களும் வரல. ஷேக் அபுபக்கர் எடுத்த அந்த முயற்சினால தான் இப்போது பேச்சுவார்த்தைக்கே வந்து அவங்க ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து தான் மரண தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பே வெளியாகி இருக்கு. Kerala nurse விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு உயர்மட்ட தலைவர்கள் முன்னிலையில ஏமன்ல பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கு. காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியாரோட உத்தரவின் பெயர்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு சுஃபி அறிஞருடைய தலைமையில பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதா தகவல்கள் வெளியாகி உள்ளது. பிரபல அறிஞரும் சுஃபி தலைவருமான ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸோட பிரதிநிதிகளுக்கும் அந்த நர்ஸ் நிமிஷா பிரியாவால கொல்லப்பட்டவங்களா சொல்லப்படக்கூடிய அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த தலால் அப்து மஹதியோட குடும்பத்தினருக்கும் இடையே இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கான். அபுபக்கர் முஸ்லியார் ஏமன்ல இருக்கக்கூடிய மத அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தினதை தொடர்ந்து தான் இந்த வழக்குல ஒரு நம்பிக்கையே வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஷேக் ஹபீப் உமருடைய ஆலோசனையின் பேர்ல அந்த இறந்து போன மஹ்தியோட நெருங்கிய உறவினரும் அது போக ஹொட்டைடா மாநில நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியும் ஏமன் ஹூரா கவுன்சிலோட உறுப்பினர் ஒருத்தரும் இன்னைக்கு பேச்சுவார்த்தையில வந்து பங்கேற்கிறதுக்கு அந்த மஹ்தியோட சொந்த ஊரான தாமருக்கு வந்திருக்கிறதா அந்த காந்தபுர அலுவலகம் வந்து தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடக்கிற பேச்சுவார்த்தையில பிளட் மணியை வந்து ஏற்றுக்கொள்வது தொடர்பா இறுதி முடிவை வந்து எடுக்கிறதுலையும் அது போக அந்த குடும்பத்தினரை வந்து சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது போக நாளைக்கு வந்து மரண தண்டனை ஒத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஏமன் நிர்வாகம் இன்னைக்கு பரிசீலிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to oneindia and never miss an update.